எல்லாருக்கும் வணக்கம். Welcome to vs tamil samayal. இன்றைக்கி vs Tamil சமையலில் masala full boil எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், தேவையான அளவு உப்பு, பச்சை மிளகா, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், முட்டை அஞ்சு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு வாணலியில் நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா காய விடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டியிருக்கேன். உங்களுக்கு பொடியாக வெட்டணும்னு நினச்சிங்கன்னா பொடியாகவும் வெட்டிக்கலாம். ரெண்டும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கணும். சில நேரத்தில் வீட்டில் முட்டை அளவாக தான் இருக்கும், ரெண்டு இல்லை மூணு தான் இருக்கும். ஆனால் நம்ம நாலஞ்சு பேர் இருப்போம். அப்போது நீங்கள் இதை செஞ்சிங்கன்னா வெங்காயம் நிறைய சேர்த்துட்டு மூணு முட்டை இருந்தால் கூட போதும். சேர்த்திங்கன்னாலும் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதில் வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வெட்டி வச்சுருக்க பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது நல்லா வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம வெங்காயம் முட்டை ரெண்டுக்கும் சேர்த்து இப்போவே உப்பை சேர்த்துடலாம். ரெண்டாவது நம்ம உப்பு சேர்க்க போகிறதில்ல, அதனால் இப்போயே நான் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயத்துலேயே உப்பு சேர்த்திங்கன்னா தான் ஆம்லேட்லேயுமே வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாம். இப்போ நான் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அஞ்சு முட்டைக்கு இந்த வெங்காயத்துக்கு இது சரியாக இருக்கும். முட்டையோ வெங்காயமோ அதிகமாக போட்டிங்கன்னா காரம் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கிண்ணத்தில் அள்ளி வச்சு நீங்கள் ரெண்டு பேட்சாக கூட செஞ்சுக்கலாம். இப்போ நான் முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டையை ஆஃப் பாயிலுக்கு ஊற்றுற மாதிரி முடிஞ்ச அளவு உடையாமல் ஊற்றுங்க. ஒன்று ரெண்டு உடஞ்சிட்டாலும் பரவாயில்ல. நம்ம திருப்பி போடும்போது எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கிறதுக்காக முட்டையோட மஞ்சள் கரு கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கிற மாதிரி முட்டையை நல்லா விரித்து தள்ளி தள்ளி ஊற்றிக்கோங்க.
நம்ம வச்சுருக்கிற பாத்திரத்தில் எத்தனை முட்டை நம்ம ஊற்ற முடியுமோ அதை மட்டும் ஊற்றிக்கோங்க. இப்போது முட்டையெல்லாம் ஊற்றிட்டேன். பெப்பர் வாசனை பிடிக்கிறவங்க இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பெப்பர் தூவிக்கோங்க. இப்போ நான் மூடி வைக்கிறேன், வேகட்டும். ஒரு மூணு நிமிஷம் ஆச்சு, சிம்லேயே தான் இருந்தது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் அடியிலலாம் நல்லா வெந்துருச்சு. நான் திருப்பி போடணும். இதை வந்து ஃபுல்லாகவே திருப்பி போட முடியாது, கட் பண்ணி தான் திருப்பி போட முடியும். ஒரு ஒரு மஞ்சள் கருவாக எடுத்து கொஞ்சமாக திருப்பி போட்டுக்கோங்க. மேலே இன்னும் வேகாததுனால நம்ம திருப்பி போட்டதுக்கப்புறமாவும் திருப்பி ஒட்டிடும் அது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்து ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி போட்டுக்கோங்க. இப்போது நடுவில் ஒன்று இருக்குது பாருங்கள், அதையும் எடுத்து நான் திருப்பி போட்டுக்கிறேன். பர்ஃபெக்டாக பண்ணியாச்சு. இப்போது மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போது ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். முட்டையெல்லாம் நெ நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரச சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ப்ரெட் டோஸ்ட்டோடு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீஸ் தமிழ் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டிஷ்ஷை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.